வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சொரக்காய் பருப்பு அடை. அதுக்கு ஒரு சொரக்காய் ஒரு 100 கிராம் எடுக்கணும். பாதி எடுத்துக்கிறேன். சொரக்காய் ஒரு 100 கிராம், ஒரு 200 கிராம் இட்லி அரிசி, ஒரு 50 கிராம் சிறுபருப்பு, ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு, ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு. இதை எல்லாத்தையும் கழுவி ஊற வச்சுக்கணும். காஞ்ச மிளகாய் ஒரு 6. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேங்க. அதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். பாருங்க, பருப்பு ஊற வச்சுருக்கேன், அரிசியும் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், கழுவி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசியை போட்டுக்கிறேன் நான் மிக்சி ஜாரில். பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் கொர கொரன்னு இந்த ரவை பதத்துக்கு அரிசியை அரைச்சிட்டேன். அரிசி, காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாம் போட்டு சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். ஊற வச்சா பருப்பு, அது கூட கொஞ்சம் உப்பும் போட்டு அரைச்சிக்க வேண்டியதாங்க. ஒரு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இப்போ எடுத்து வச்ச சொரக்காவையும் போட்டு அது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், கொர கொரன்னு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சாச்சு. அந்த அரிசி கூட எடுத்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கின சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். மிக்சி கலந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு வரணும். இதை வச்சு பாருங்க, கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும்.
பாருங்கள், தோசைக்கல்ல காய வச்சுருக்கேன். எல்லா மாவையும் நல்லா தோசை பார்த்து கலக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா லேசாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா செவக்க வேகட்டும். ரெண்டு பக்கம் நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. ஒரு பக்கம் செவந்துச்சு, இன்னும் அடுத்து ஒரு பக்கம். இன்னொரு தோசை கூட சுட்டுருக்கேன். ஐயோ சொதப்பிச்சே. இன்னொரு தோசை கூட ஊற்றிக்கிறேங்க. பாருங்க, சுரக்காய் பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப சத்து மிக்கது, நீர் சத்து காய் அது. அதனால் சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்லாம். எதுவும் ஒன்றும் செய்யாது, உடம்புக்கு வந்து நல்லா ஒத்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மிளகா பொடி தொட்டுக்கலாம், தேங்காய் சட்னி வச்சும் அவியல் வச்சும் சாப்பிட்லாங்க.